வணக்கம். நான் சினிமாவுல நிறைய வேஷம் போட்டிருக்கேன். நாயகனாக, வில்லனாக, குள்ளனாக, காதலனாக, காவலனாக, பெண்ணாக, அமெரிக்கனாக, இந்தியனா வேஷமும் போட்டிருக்கேன், வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா என்னை விட அதிக வேஷம் போட்டது யாரா இருக்கும் சொல்லுங்க? அரசியல்வாதின்னு வைங்க. நீங்க ஏன் வீட்டுல ஒரு முகம், வெளியே ஒரு முகம், ஓட்டு போட காசு வாங்கும் போது ஒரு முகம், ஓட்டு போடும் போது இன்னொரு முகம், தனிமையில ஒரு முகம், நண்பர்கள் கூட ஒரு முகம், பேஸ்புக்கில் ஒரு முகம். இதுல எது உண்மையான முகம்? Bigg Boss 14 பிரபலங்கள், 100 நாட்கள், 30 கேமரா, ஒரே வீட்டில். ஓடவும்முடியாது, ஒளியவும் முடியாது. I will be watching.
Vivo Camera and Music வழங்கும் Bigg Boss.